அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். யோவான் 1:16. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவருடைய பரிபூரணம் அது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவான காரியம். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நிறைவாய் இருக்கிறார், நாமும் நிறைவாய் இருக்கிறோம். கிருபைக்கு மேல் கிருபை பெற்று இருக்கிறோம். நாம் ஜெபிக்கிற காரியங்கள், நாம் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் செயல்படுகிற விதம், எவ்வளவோ தூரத்திலிருந்து அவர்கள் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்கள் என்று சொன்னால் நாம் ஜெபிக்கும் பொழுதே ஆண்டவர் விடுதலை தருகிறார். காரணம் என்ன? அவர் நிறைவானவர். ஆகவே அந்த நிறைவானவர் நம்மிடத்தில் வரும்பொழுது நாமும் நிறைவாயிருப்போம். குறைகள் எல்லாம் விலகிவிடும். ஆகவே கிருபைக்கு மேல் கிருபை பெற்றிருக்கிறோம் என்று விசுவாசத்தோடு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.